மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக தடையை மீறி கையெழுத்து இயக்கம் நடத்த முயன்ற tamilisai soundararajan கைது செய்யப்பட்டார். தமிழ்நாட்டில் மும்மொழிக் கொள்கையை திணிக்க நினைக்கும் நடுவண் அரசுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தாலும் தமிழக பாஜக இதற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநருமான tamilisai soundararajan தலைமையில் எம்ஜிஆர் நகரில் இன்று காலை கையெழுத்து இயக்கம் நடைபெற இருந்தது. அப்போது தமிழ்நாட்டில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்த அனுமதி அளிக்க முடியாது என்று காவல்துறை சார்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து tamilisai soundararajan மற்றும் காவல்துறையினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அமைதியான முறையில் கையெழுத்து இயக்கம் நடத்துவேன் என்று tamilisai soundararajan கூறிய போதும் அதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் கையெழுத்து இயக்கத்தை நடத்த முற்பட்டால் கைது செய்வோம் என்றும் தெரிவித்தனர். கையெழுத்து இயக்கம் நிச்சயம் நடைபெறும் என்று கூறிய tamilisai காவல்துறையினருடன் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து tamilisai சவுந்தரராஜனை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்தனர்.